தமிழகத்தில் பாமகவால் மட்டுமே நல்லாட்சியை கொடுக்க முடியும் என அக்கட்சியின் சட்டப்பேரவை குழு தலைவர் ஜெ.குரு தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினரான ஜெ.குரு தமது தொகுதி நிதியிலிருந்து கட்டப்பட்ட பதிமூன்று நியாய விலைக் கடைகள், ஐந்து அங்கன்வாடி கட்டடங்கள் மற்றும் மூன்று பேருந்து நிறுத்தங்களை திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கான தொகுதி நிதியை பாமக மட்டுமே முறையாக பயன்படுத்தி இருப்பதாக தெரிவித்தார்.
எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முதலமைச்சராக வந்தால் கட்டாய கல்வியை இந்த பிள்ளைகளுக்கு இலவசமாக கொடுப்போம். மருத்துவத்தை இலவசமாக கொடுப்போம். விவசாயிகளுக்கு இலவச திட்டங்கள், வட்டியில்லாத கடன்கள், விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், இன்றைக்கு சாலை வசதி, பஸ் போக்குவரத்து வசதி, அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டு ஒரு சிறந்த தமிழகமாக இதை மாற்றுவோம்.
தமிழகத்தில் பாமகவால் மட்டுமே நல்லாட்சியை வழங்க முடியும் என்றும் ஜெ.குரு தெரிவித்தார். மாநில துணை பொதுச் செயலாளர் வைத்தி, மாவட்ட நிர்வாகிகள் செந்தில், கண்ணன் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர்.